வணக்கம் தமிழா, நமஸ்தே India. This is Chennai Indian Ravi. Welcome back to my channel. நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு என்ன நாள்? 1st January 2024. Linda Grover அப்படின்றவங்க யூஎஸில் என்ன பண்ணாங்க அப்படின்னா, 1999இல் யுனைடெட் நேஷன் அசம்பிளியில் வந்து கோரிக்கை வச்சாங்க, இந்த மாதிரி குளோபல் ஃபேமிலி டே கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு 1st January global family டேவா 2000, மில்லேனியம் 2000லேருந்து யுனைடெட் நேஷன்ஸில் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் உலகம் ஃபுல்லாக குளோபல் ஃபேமிலி டே. ஸோ 2000லேருந்து இது 24. இப்போ இந்த வருஷம் இந்த ஃபர்ஸ்ட் டே வந்து குளோபல் ஃபேமிலி டேவாக கொண்டாடுறோம் எல்லாரும். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பீஸ் அண்ட் ஹார்மோனி. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஃபேமிலி மெம்பர்ஸோடு இருக்கணும், அமைதியாக இருக்கணும், எந்த ஒரு டெரரிஸ்ட்டும் இல்லாமல் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணும், முக்கியமாக ஃபேமிலி மெம்பர்ஸோட அந்த நாளை செலவழிக்கணும் அப்படின்ற கான்செப்டில் கொண்டு வந்தது தான் இது குளோபல் ஃபேமிலி டே. ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இன்டர்நேஷ்னல் ஃபேமிலி டேன்னு இருக்குது. அது வந்து செப்டம்பர் 26 நடத்துகிறோம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கொலம்பியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி செகண்ட் வீக்கில் அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் ஃபேமிலி டேவை கொண்டாடுறாங்க. பட் வேர்ல்டு ஆர்கனைசேஷனே பார்த்தீங்கன்னா யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் கொண்டு வந்த குளோபல் ஃபேமிலி டேவே வந்து உலகம் ஃபுல்லாக குளோபல் ஃபேமிலி டேவாக ஜான்வரி 1 அங்கீகரிச்சிட்டாங்க. ஸோ இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா குளோபல் ஃபேமிலி டே. ஸோ நீங்கள் அனைவரும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள், அவங்க கூட நல்லா ஜாலியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you.